நீங்க
வணக்கங்கம்மா. வணக்கம். இப்போ வந்து Hmpv வைரஸ்னு சொல்லிட்டு சீனாவில் வந்திருக்கு.
வணக்கம் சார். ஓகே.
அது வந்ததால் இப்போ பெங்களூரில் ரெண்டு பேருக்கு பாதிச்சிருக்கு சொல்லியிருக்காங்க.
Okay sir.
அதனால் தமிழ்நாட்டுக்கே வரலன்னு சொல்லி இது வரைக்கும் நான் நியூஸில் பண்ணியிருக்கேன். தமிழ்நாட்டில் எந்த எஃபெக்ட்டும் கிடையாது.
ம்.
இதனால் குழந்தைகளுக்கு தான் முதல்ல எஃபெக்ட் பண்ணும், இந்த இருமல் சளி அது மாதிரி வரும், பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இது பற்றின உங்கள் கருத்து என்னம்மா?
சார், குழந்தைங்கள நம்ம க பத்திரமா பார்த்துக்கிட்டாவே ஓகே தானே சார் அதில? என்ன குடுக்கணுமோ
ஹேண்ட் வாஷ் பண்றது சொல்லுங்க.
ஆமாம், அந்த குழந்தைங்களுக்கு மாஸ்க்கு வெளியில் போகும்போது கொஞ்சம் மாஸ்க்கு போட்டு கொண்டு போங்க.
வெளியில போம்போது மாஸ்க் போட்டுட்டு போணும் பத்திரமா போம்போது.
இது அதிகமாகிடுச்சுன்னா லா அந்த லாக்டவுன் அது மாதிரி எதிர்பார்க்குறீங்களா, பண்ணுவாங்களான்னு?
வாய்ப்பில்ல.
வாய்ப்பு இல்ல சார். ஏன்னா ஆல்ரெடி கொரோனாவே பார்த்து தான் வளர்ந்து வெளிய வந்திருக்கோம்.
ஓ, மக்கள் சரிங்கம்மா,
அதனால அந்த அளவுக்கு இருக்காதுன்னு நெனைக்கிறேன்.
ஏற்கனவே அனுபவிச்சதால் நமக்கு அந்த பயம் இல்லை.
ம். பயம் இல்ல சார்.
சரிங்கம்மா சரிங்கம்மா. அதான் இப்போ ஒரே தமிழ் தான் ஒரு டிவியில் அதான் நியூஸ் போயினே இருக்குது, இந்த மாதிரி அந்த வைரஸ் வந்திருக்கு, இதனால் மக்கள் வந்து விழிப்புணர்வாக இருக்கணும்.
ஓ.
Hmpv வைரஸ் பேர் அதுக்கு.
ம். புரியுது.
அது சீனாவிலேருந்து பேசியிருக்காரு டாக்டர் ஒருத்தர், தமிழ்நாடு தமிழக டாக்டர் பேசியிருக்காரு.
Okay sir.
அதனால் ஒரு பாதிப்பும் இல்லை, நானே மாஸ்க் போடல பாருங்கள், இங்கே தான் இருக்கேன், அதனால் பாதிப்பு இல்லை, பயப்படாத, தமிழக மக்கள் பயப்பட வேணாம்னு சொல்லி நமக்கு தைரியம் சொல்லியிருக்காரு.
ஆமா.
அவருக்கு வாழ்த்துக்கள்.
ஓ.
நீங்கள் உங்கள் கருத்து சொல்லுங்களம்மா அதை பற்றி, Hmpv வைரஸ் பற்றி ஒரு.
என்ன? ப்ரிகாஷனா இருக்கணும் சார்.
ம்
பசங்கள எங்க போனாலும் சேஃப்டியா கூட்டிட்டு போயிட்டு வரணும்.
சரிங்கம்மா, வெரி குட்.
வந்தோனே ஹேண்ட் வாஷ் பண்ணணும்னு சொல்லணும். அதுக்கப்புறம் மாஸ்க் வெளில போனா யூஸ் பண்ணணும்.
சரிங்கம்மா.
ஜென்ரலாவே டஸ்ட் அலர்ஜி இருக்கு. அதுல இன்னும் இதுல இன்னும் கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ஆமாங்கம்மா.
பசங்கள ரொம்ப கேர் எடுத்து பார்க்கணும். பெரியவங்கள விட பசங்கள தான் சீக்கிரமா அஃபெக்ட் ஆகுறதால கேரா பார்த்துக்கணும் அவங்கள. அதே மாரி வயசானவங்க சீனியர் சிட்டிசன் அவங்களையும் இவங்களையும் தான் ரொம்ப கேர்ஃபுல்லா பார்க்கணும்.
ஆமாம். சரிங்கம்மா
நம்ம மிடில் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க வந்து நம்மள நம்ம பாதுகாத்துக்குவோம். இருந்தாலும் கொஞ்சம் இன்னும் நம்ம மேலயும் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிட்டா இன்னும் சேஃப்டியா இருக்கலாம்.
சரிங்கம்மா. என்னோடய சின்ன கருத்து, இதுக்கு வந்து நம்ம வந்து வீட்டிலையே சமைச்சு இந்த தானிய வகைகள் மிளகு, ஜீரகம், இந்த மாதிரி மெடிசன், அதில் மெடிசன் இருக்குது, வெந்தயம், கடுகு இதெல்லாம் வந்து நிறைய அதிகமாக பயன்படுத்தி அந்த மாதிரி நம்ம சாப்பாட்டில் பயன்படுத்தி சாப்பிட்டா நமக்கு எதிர்ப்பு சக்தி இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமா. ஆமா. ஆமா சார்.
அதான் அதான் நவ இந்த தானிய வகைகள்லாம் நிறைய சாப்பிட்டா நல்லதுன்றாங்க.
அதான் இஞ்சிலாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதான் சொல்றேன்ல இம்யூனிட்டி சிஸ்டம் வந்து பூஸ்ட் அப் ஆகுது. அந்த மாரி அதெல்லாம் எடுத்துக்கிட்டா இன்னும் நல்லது தான்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றைக்கி எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்க காரணமே அந்த சாப்பாடு தான், உணவு வகை தான்
அது இன்னும் ஹெல்தியா எடுத்துக்கிட்டா இன்னும் நல்லாருக்கும் சார்.
நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது பெட்டர்னு சொல்கிறேன். நீங்கள் எப்படி அந்த கொரோனா காலம் மறையிற வரைக்குமாச்சும் நம்ம ஹோட்டலுக்கு போகாமல்?
ஆமா சார். அதே தான் சார் நானும் சொல்றேன். இந்த ஃப்ளூ எல்லாம் போற வரைக்குமே வந்து நம்ம வந்து ஹோம்மேட் செய்றது ரொம்ப பெஸ்ட்டு. நம்ம ஏன்னா பார்த்து பார்த்து ஹெல்தியா ஒண்ணு ஒண்ணும் ப்ரிப்பேர் பண்ணி செய்வோம்.
சரிங்கம்மா
அதுதான் வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்த வளர்த்து குடுக்கும். அதுதான் பெஸ்ட்டு என்ன கேட்டா.
சரிங்கம்மா. எனக்கு ஒரு சின்ன கருத்துமா, இந்த வெத்தலையில் இருக்கு இல்லைங்களா, வெத் அதில் வந்து எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமா. ஆமா சார்.
அது சின்னதாக க கட் பண்ணி குழந்தைக்கு ஒரு மிளகு வச்சு அதில் மடித்து கொடுத்து அவங்க சாப்பிட்டாங்கன்னா அந்த தொண்டை கரப்புறம் விட்டுருன்னு ஒரு என்னோடய கணிப்பு.
ஆமா சார். அது உண்மதான்
உண்ம, உண்ம.
அது குழந்தைங்களுக்கு கொடுத்த கொடுத்தா கூட நமக்கு ஒரு தைரியம் இருக்கும், ஒன்றும் வராது. ஆனால் சளியை எதிர்ப்பு எதிர்ப்பு எதிர்க்கக்கூடிய சக்தி அந்த வெத்தலைக்கு இருக்குது.
ஆமா சார். ஆமா.
அந்த காலத்தில் வெத்தலை போட்டாங்க, நல்லா இருந்தாங்க. புயலையை சேர்த்தாங்க, அதனால் கேன்சர் வந்தது. இப்போ புயலை இல்லாமல் வெத்தலையும் எல்லோரும் போட்டாங்கன்னா சாப்பிட்ட உடனே இந்த வியாதியை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
ம்.
எந்த எது எதுக்குமே பயப்பட வேண்டியதில்லை. என்னோடய கருத்து சரியாம்மா? நீங்கள் சொல்லுங்கள்.
கரெக்ட்டு தான் சார். குடுக்கலாம் சார்.
நன்றிம்மா. விழிப்போடு இருப்போம்.
Thank
எந்த வைரஸ் வந்தாலும் எதிர்ப்போம். தமிழ்நாட்டு மக்களுக்கு பயம் கிடையாது. தயவுசெய்து மக்களை யாரும் பயமுறுத்தாதீங்க. மக்கள் தைரியமாக இருக்காங்க. நன்றி, நன்றி, நன்றி. Veluraj fifty one channel சார்பாக சி வேலு. நன்றிம்மா.
Okay sir.
thank you sir.
Thanks.